தமிழ் சினிமாவில் உச்ச நடிகராக இருக்கக்கூடிய விஜய் நடிப்பு குட் பை சொல்லிட்டு அரசியல் பக்கம் போயிட்டாரு. அதே போல தன்னோட கடைசி படமான ஜனநாயகன் படத்தில் நடிச்சு முடிச்ச கையோடு முழு அரசியலில் ஈடுபட போவதா ஏற்கனவே அறிவிச்சிருந்தாரு. விஜயோட கடைசி படம் ஜனநாயகங்கிறதால இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே அதிகரிச்சிருந்துச்சு. படத்தோட ஷூட்டிங்கும் விறுவிறுப்பாக போய்கிட்டு இருந்துச்சு. படத்தோட டைட்டில் மற்றும் போஸ்டர் பார்க்கும்போது இது முழுக்க முழுக்க அரசியல் படம் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. இந்த படத்தை பார்க்க ரசிகர்களும் ஆவலோடு காத்துட்டு இருக்காங்க. அதே சமயம் மிகவும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் உருவாகி வரக்கூடிய இந்த படம் அடுத்த ஆண்டு பொங்கலுக்கும் வெளியாக இருக்கு. இந்த படத்துல விஜய்க்கு ஜோடியா பூஜா ஹெக்டேயும் முக்கிய கேரக்டர்ல மமிதா பைஜுவும் நடிச்சிருக்காங்க. கேவிஎன் புரொடக்ஷன் இந்த படத்தை தயாரிக்க அனிருத் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. அனிருத் இசைனா சொல்லவே வேணாம், அது வேற லெவல்ல இருக்கும். ஸோ அனிருத் இசையில உருவாகும் பாடலோட ப்ரமோ எப்போ வெளியாகும்னு ரசிகர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. ரசிகர்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமா இந்த பாடல் கடந்த தீபாவளி அன்னைக்கு வெளியாகும்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா கரூர் சம்பவத்தால பாடல் வெளியீட்டு தேதி தள்ளி வைக்கப்பட்டிருந்துச்சு. சில தினங்களுக்கு முன்னாடி இந்த படத்தோட போஸ்டர் ஒன்று வெளியாகுச்சு. அந்த போஸ்டர்ல படம் குறித்த முக்கிய அப்டேட் வெளியாகும்னு படக்குழு அறிவிச்சிருந்தாங்க. இந்த அறிவிப்பை பூர்த்தி செய்யும் விதமா இன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு தளபதி கச்சேரிங்கிற பாடல் வெளியாகிருக்கு. இந்த பாடல்ல வரக்கூடிய வரிகள் எல்லாமே விஜயோட அரசியல் வருகையை மறைமுகமாக குறிப்பிடும் வகையில அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த பாடல்ல விஜயும் பூஜா ஹெக்டேயும் மமிதா பைஜுவும் இணைஞ்சு ரொம்பவே அழகா டான்ஸ் ஆடிருக்காங்க.